தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம Copier Tech சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ்லாம் எல்லாருமே ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு எல்லா ஊரில் இருந்தும் நிறைய பேர் கால் பண்ணி கலரில் வந்து ஒரு XEROX MACHINE வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. கலரில் ஒரு லோ ப்ரைஸில் ஒரு ஃபோட்டோ Copier MACHINE வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பேராவது கால் பண்ணி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி மிஷின் எடுக்கலாம், என்ன மாதிரி பிராண்டில் போகலாம், என்ன மாடல் எடுக்கலாம், என்ன பட்ஜெட்டில் எடுக்கலாம், என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஐடியாக்காக தான் இந்த வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிற விஷயத்த புதுக்கோட்டையிலேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு நாள் கால் பண்ணி கலர் மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்டையும் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ஒரு ஐடியா கொடுத்துருந்தேன். அதை பேஸ் பண்ணி அவங்க சூஸ் பண்ணது என்ன அப்படின்னா, ஜெராக்ஸ் பிராண்டோடைய ஒர்க் சென்டர் செவன் எயிட் சீரீஸில் உள்ள ஒரு கலர் மிஷினை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் ஆர்சி தான். அவங்க ஏன் இந்த மிஷினை வந்து சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பேசிக்காக இப்போ தான் வந்து ஒரு கடை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் மிஷின் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அது கூடயே வந்து ஒரு ஏ த்ரீயில் ஒரு கலர் மிஷின் வேணும். அவங்க இருக்கிற ஏரியாவில் நிறைய வாண்டட் வந்து ஏ த்ரீயில் பிரிண்ட் அவுட்டும் ஜெராக்ஸ் காப்பியும் இருக்கிறதுனால அவங்களுக்கு நான் இந்த மாடல் தான் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இதுவே அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த மிஷின்ஸ்குடைய செட்டிங்ஸ், அதுக்கப்புறம் அதோடைய அவுட்புட் இது எல்லாமே வந்து ஒரு வீடியோவாக எடுத்து அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. நம்ம மிஷினை இங்கேருந்து பேக் பண்ணி புதுக்கோட்டைக்கு நம்ம சென்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் ஆகுது. ஏன்னா அவ்வளோ லேட் ஆகிடுச்சு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. இப்போ வரைக்கும் நல்லபடியாக அவங்களுக்கு மிஷின் ரன் ஆகிட்டுருக்கு. இது வரைக்கும் நம்மக்கிட்ட மிஷின் எடுத்தவங்கள பற்றின ஒரு ஸ்டோரி இது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் கடை வந்து மேபி ரன் பண்ணிகிட்ருக்கலாம். அந்த கடையில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டுக்குன்னு ஒரு ஏ த்ரீயில் பெரிய மிஷின் ரன் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அது கூடயே அடிஷ்னலாக ஏ ஃபோரில் ஒரு இங்க்ஜெட் பிரிண்டரும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். அது என்ன பிராண்ட் வேணாலும் இருக்கலாம், என்ன மாடல் வேணாலும் இருக்கலாம்.
ஆனால் அதில் உங்களுக்கு ஏ ஃபோர் மட்டும்தான் வரும். இவ்வளோ தான் வந்து ஸ்பீடு. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நிமிஷத்துக்கு ஆறு காப்பி தான் வந்து ஸ்பீடு வரும் அதில். இந்த மாதிரி சில ட்ராபேக்ஸ்லாம் வந்து அந்த மிஷின்ஸில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து எல்லாமே ஒரு ஆஃபீஸ் யூஸ் பிரிண்டர் தான். நீங்கள் அதை வந்து கமர்ஷியலுக்கு கொண்டு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது காஸ்ட் வைஸ் நமக்கு கட்டுப்படி ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு முக்கியமான இடத்துல கடை வச்சுருக்கீங்க, அந்த கடையில் ஒரு நாளைக்கு பத்துலேருந்து ஐம்பது பேப்பர் வரைக்கும் ஏ த்ரீ சைஸில் உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டோ இல்லை கலரில் வந்து ஜெராக்ஸ் காப்பியோ வருது அப்படின்னா நீங்கள் உங்கள் இடத்துல எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் அடுத்த கடைக்கு நீங்கள் அனுப்புவீங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனை யாராவது நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஏ த்ரீ மிஷின் எடுக்கணும், அதுவும் கலரில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கலர் மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பிராண்ட் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. அதுலேயும் வந்து first R C, second R C, brand new இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆஃப் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இந்த கேட்டகரிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் மணியும் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் காப்பி குவாலிட்டியும் நமக்கு அதில் தெரியும். இப்போது நீங்கள் புது மிஷின் எடுக்கிறீங்க அப்படின்னா அது கெனானாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஜெராக்ஸ் பிராண்டாக இருக்கட்டும், இல்லை இப்போ கோனிகா, கியோசரா இந்த மாதிரி எந்த பிராண்டு போனாலும் சரி, மினிமம் உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட உங்களுக்கு வந்து மிஷினுடைய காஸ்ட் வந்துடும். இவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு மிஷினில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ரொம்பவுமே கம்மி. ஸோ இந்த மிஷின்ஸ் எடுத்து ரன் பண்ணுறவங்க ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு ஜாப் வச்சு ரன் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஒரு ப்ரெஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த மிஷின் வந்து கண்டிப்பாக போகலாம். இப்போ நீங்கள் கமர்ஷியலுக்கு ஒரு கடை வச்சுருக்கீங்க, அந்த கடையில் அன்லிமிட்டடாக எவ்வளோ காப்பீஸ் வேணாலும் வரும், இவ்வளோ தான் வரும் அப்படின்றத சொல்லவே முடியாது ஏ த்ரீயில் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு ஃபஸ்ட் ஆர்சி மிஷின்ஸை வந்து நோக்கி போகலாம். அந்த ஃபஸ்ட் ஆர்சி மிஷின்ஸோட இப்போ கரண்ட்டில் இருக்கிற மாடல் என்ன அப்படின்னா Xerox Ultralink eight zero double five, eight zero three zero, eight zero four five இந்த மாதிரி நீங்கள் என்ன ஸ்பீடு வேணுமோ அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி அந்த அல்ட்ராலிங்க் சீரிஸ் வந்து கண்டிப்பாக போகலாம். இப்போது லாஸ்ட்டு கேட்டகரி அது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அதே மாதிரி கமர்ஷியல் கடை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அதிகபட்சமே ஒரு ஐம்பது காப்பி தான் போகும். பெரிய லெவலில் இங்கே வந்து நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. எங்களுக்கு ஒரு அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் பட்ஜெட்டில் ஒரு ஏ த்ரீயில் கலர் மிஷின் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வந்து செகண்ட் ஆர்சி மிஷின்ஸை ஒரு நல்ல டீம் கிட்ட ஒரு நல்ல சஜஷனோட நீங்கள் எடுக்கலாம். அப்படி எங்கேயாவது அந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மிஷினை பர்ச்சேஸ் பண்ணணுன்னா லைவாக போங்க. உங்களுக்கு யாராவது டெக்னீஷியன்ஸ் இருந்தாங்களோ இல்லை இன்ஜினியர்ஸ் இருந்தாங்களோ அவங்கள அழைச்சிட்டு அந்த கம்பெனிக்கோ இல்லை நீங்கள் எந்த இடத்துல அந்த மிஷின் இருக்கோ அந்த ஸ்பாட்டுக்கு போங்க. இல்லை உங்களுக்கே அதை பற்றின விஷயம் தெரியும் அப்படின்னா தாராளமாக லைவாக ஒரு கலர் மிஷின் எடுக்கிறப்போ அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு நிறைய விஷயங்கள் செக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாடல் எடுக்கிறீங்களோ அந்த மாடலுக்கான காப்பி குவாலிட்டி நமக்கு வந்துடணும். ஸோ இந்த மாதிரி நல்ல டீட்டெயில்டாக அந்த மிஷினை செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி ரன் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் வந்து நம்ம அதில் பார்க்க முடியும். பெரிய லெவலில் நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் இருக்கிறத வந்து தவிர்க்க முடியும். ஸோ இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில பேர் இருக்காங்க. அவங்க என்ன மாதிரி கேட்டகரினா, ஒரே மிஷினில் வந்து எனக்கு கலரும் வரணும், பிளாக் அண்ட் ஒயிட்டும் வரணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு சில பேருக்கு வந்து எவ்வளோ தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. மறுபடியும் போய் அது அந்த மாதிரி மிஷின் எடுத்து ஏமாந்து தான் போகிறாங்க. என்ன லாஜிக்கான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு Pure black and white machine எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டோனரோட ரேட் வந்து நானூற்றம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகலாம். நீங்கள் என்ன மாதிரி மாடல்ஸ் எடுக்கிறீங்க அதை டிபெண்ட் பண்ணுது. ஆனால் நீங்கள் ஒரு கலர் மிஷின் எடுக்கிறீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுள் டோனர், அதாவது லோக்கல் டோனர்னு சொல்லக்கூடிய அந்த செட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது டென் தௌசண்ட் ருபீஸ் வந்துடும். அதோடைய ஈல்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு more than seven thousand pages for A four. So இவ்வளோ தான் வரும். இதே நீங்கள் ஒரிஜினல் தான் போடணும் அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது பதினெட்டாயிரத்துலேருந்து ப்ளஸ் டேக்ஸோட ஸ்டார்ட் ஆகும். அதுவுமே உங்களுக்கு ஈல்டு பார்த்தீங்க அப்படின்னா செவன் தௌசண்ட் சம்திங் தான் நமக்கு பேஜஸ் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு அவுட்புட் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு ஏ ஃபோரில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டை அந்த பர்டிகுலர் மாடலில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதோடைய காஸ்ட் வந்து மேக்ஸிமம் ஃபோர் ருபீஸ் வரும். நீங்கள் அந்த ஃபோர் ருபீஸ் பிரிண்டட் பேப்பரை நீங்கள் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு கொடுக்குறப்போ அதிகபட்சமாக உங்களால் ஒரு ரூபாயோ இல்லை ரெண்டு ரூபாயோ தான் சார்ஜஸ் பண்ண முடியும். ஸோ இது நீங்கள் ஒன்று ரெண்டு எடுத்து கொடுக்குறீங்க எமர்ஜென்சினா பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் அதிகபட்சம் ஒரு நூறு எடுத்து கொடுத்தாலுமே உங்களுக்கு அது லாஸ் தான் ஆகும். இதில் நீங்கள் ஏ ஃபோரில் கலரில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா வரைக்கும் நீங்கள் சார்ஜஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து த்ரீ டு ஃபோர் ருபீஸ் வந்து நமக்கு டோனர் காஸ்ட் ப்ளஸ் பேப்பர் காஸ்ட்டோட போய் உங்களுக்கு செவன் டு சிக்ஸ் ருபீஸ் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதை டிவைட் பண்ணி நீங்கள் எடுக்கிறப்போ கண்டிப்பாக கலர் மிஷினில் நல்ல ப்ராஃபிட் எடுத்துக்க முடியும். இந்த மிஷின்ஸில் வெறும் ஜெராக்ஸும் பிரிண்ட் அவுட்டும் தான் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ இந்த மிஷினில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஐடி கார்ட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு ஃபோர் ட்ரே வந்துடும். அதே மாதிரி பைபாஸ் வந்துடும். கலரில் எந்த மிஷின் எடுத்தாலும் சரி இன்பில்டாகவே வந்து ஏடிஎஃப் வந்துடும். இப்போ நீங்கள் first R C machine eight zero double five eight zero four ஃபைவ்லாம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் பாஸ் ஸ்கேனிங்கே வந்துடும். அதாவது ஏடிஎஃப்பில் நம்ம பேப்பர் ஃபீட் பண்ணோம்னா ரெண்டு பக்கமும் நமக்கு ஸ்கேன் பண்ணி ஒரே ஃபீடிங்கில் நமக்கு கொடுத்துரும். இல்லை வந்து செகண்ட் ஆர்சி மிஷினே போதும் அப்படின்னா அதில் உங்களுக்கு டபுள் பாஸ் ஸ்கேனிங் தான் வரும். ரெண்டு பக்கம் ஸ்கேன் பண்ணி நமக்கு கொடுத்துரும். இந்த மிஷினில் உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் ஆப்ஷன் வந்துடும். நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் இந்த ஆப்ஷன் மூலயமா நம்மளால் எடுத்துக்க முடியும். நீங்கள் ஒரு கலர் மிஷின் எடுக்கணும் அப்படின்னா பேசிக்காக இந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு twenty to twenty five பர்சன்டேஜாவது உங்களுக்கு சர்வீஸ் தெரிஞ்சிருக்கணும். இல்லையா உங்களுக்கு டெக்னீஷியன்ஸ் வந்து நியர்பை இருக்கணும். இல்லை ஃபோனில் சொன்னால் நீங்கள் அதை வந்து அங்கே பண்ணுற அளவுக்காது உங்களுக்கு அங்கே டெக்னிக்கல் நாலேஜஸ் இருக்கணும். ஸோ இது எல்லாமே இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல டீம் கிட்ட ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல மிஷின் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக வீடியோடைய எண்டுக்கு வந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணுன்னா கூட கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. ஸோ இப்போ நம்ம பேக் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா இந்த செவன் எயிட் சீரிஸ் மிஷின், இதை வந்து நம்ம ஆஃபீஸ்லேருந்து பேக் பண்ணி இங்கேருந்து ரதிமீனா பார்சல் சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு போய் அங்கேருந்து நம்ம புதுக்கோட்டைக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. ஸோ இதே மாதிரி நிறைய ஜெராக்ஸ் மிஷின்ஸை பற்றியும் ஃபோட்டோ காப்பியர்ஸ் மிஷின்ஸ் பற்றியும் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் இணைந்திருங்கள். நன்றி.